அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். KRP அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக KRP அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக KRP அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். KRP அணைக்கு வரும் நீரின் அளவான 438 கன அடி நீர் அப்படியே தென்பெண்ணையாற்றில் திறக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. KRP அணைக்கு வரும் நீரின் அளவான அப்படியே திறக்கப்பட்டிருக்கிறது. 52 அடி காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக KRP அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. 52 அடி நீர்த்தேக்க உயரம் கொண்ட KRP அணை நீர்மட்டம் தொடர் மழையின் காரணமாக 50.95 அடியை எட்டியுள்ளது. 52 அடி நீர்த்தேக்க உயரம் கொண்ட KRP அணை நீர்மட்டம் தொடர் மழையின் காரணமாக 50.95 கன அடியை எட்டியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக KRP அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். KRP அணைக்கு வரும் நீரின் அளவான 438 கன அடி நீர் அப்படியே தென்பெண்ணையாற்றில் திறக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ், இது குறித்தான முழு விவரங்களை பதிவிடுங்க.
சாருலதா, கர்நாடக மாநிலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தென்பெண்ணை ஆற்று நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக Krishnagiri KRP அணைக்கு நீர் வரத்து என்பது தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இந்த நிலையில Krishnagiri KRP அணையின் நீர்மட்டமானது தொடர்ந்து உயர்ந்து வந்தது. கிட்டத்தட்ட முழு கொள்ளளவான 52 அடியில் தற்போது 51 அடி வரை தற்போது அந்த நீர்மட்டமானது எட்டி இருக்கிறது. அதாவது 50.95 அடி தற்போது இந்த நீர்மட்டம் எட்டி இருக்கிறது. இதன் காரணமாக அணையின் பாதுகாப்பு கருதி, அதாவது அணை ஏற்கனவே முழு கொள்ளளவை தற்போது எட்டி இருக்கிறது. அணையின் பாதுகாப்பு கருதி அணையின் நீர்மட்டத்தை 51 அடியிலே தற்போது நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். எனவேதான் Krishnagiri KRP அணைக்கு வரக்கூடிய அந்த தண்ணீர் 480 கன அடி தண்ணீர் தற்போது நீர் வரத்தாக இருக்கிறது. இதனால் வந்து அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் அப்படியே தற்போது தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய 480 கன அடி தண்ணீரும் தற்போது KRP அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் தற்போது திறந்துவிடப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து கர்நாடகா மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அந்த தென்பெண்ணை ஆறு நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை காரணமாக மேலும் வந்து இந்த நீர் வரத்தானது அதிகரிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நீர் வெளியேற்றம் என்பது மேலும் வந்து உயர்த்தப்பட வாய்ப்பும் தற்போது ஏற்பட்டு இருக்கிறது. சாருலதா.
இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.